வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் இயல் நான்கில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை படிக்கலாமா? ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகம் எண்பத்தி நான்காவது பக்கத்துக்கு வரணும். மொழியை ஆள்வோம் தரப்பட்டிருக்கா? அங்க கேட்க கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக இப்படி கொடுத்துருக்காங்க. அறுவகை பெயர்கள் அப்படின்னா என்னென்னு நமக்கு தெரியணும் இல்லையா? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். இந்த பெயர்களை தான் நாம அறுவகை பெயர்கள்னு சொல்லுவோம். இங்க சில சொற்கள் தரப்பட்டிருக்கு. இந்த சொற்கள் எந்த பெயர்ல வரும் அப்படிங்கறத நாம அட்டவணையில பிரிச்சு எழுதணும். முயற்சி செய்யலாமா? நேரடியா அட்டவணைக்கு போறேன். ஒவ்வொன்றுலயும் எது எது வருங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? அப்பதான் கொஞ்சம் சீக்கிரம் முடியிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வீடியோ ரொம்ப நீளமா போகும், நீங்களும் பார்க்க மாட்டீங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? பொருள், அதாவது பொருட்பெயர். பொருட்பெயர்ல என்னென்ன வரும் அப்படிங்கறத நாம எழுதணும். உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் அனைத்தையுமே குறிக்கக்கூடியதுதான் பொருட்பெயர், சரிங்களா? இதை நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இங்க எது எது வரும்? வடை வரும், அன்னம் வரும், பாரதிதாசன் வருவார். பாரதிதாசன் எப்படி வருவார்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? பாரதிதாசன் உயிருள்ளவர், உயர்திணையை சேர்ந்தவர் இல்லையா? அதனால இவரும் பொருட்பெயரில் தான் வருவார். அடுத்தது இடம். இங்கே எது எது வரும்? நல்லூர். நல்லூர் என்பது ஒரு ஊரை குறிக்கும், அதாவது ஒரு இடத்தை குறிக்கும். நல்லூர் இடம்பெறும். பள்ளி. பள்ளி என்பது ஒரு இடம், பள்ளி இடம்பெறும். சோலை. சோலையும் ஒரு இடம்தான் இல்லையா? ஆக சோலையும் இடம்பெறும். அடுத்தது காலம். காலத்தில் எவை எவை இடம்பெறும்? காலை. காலை என்பது காலை நேரத்தை குறிக்கும், அதாவது காலத்தை குறிக்கும். அதனால் காலத்தில் இடம்பெறும். ஐந்து மணி, இதுவும் காலத்தை குறிக்கும். அடுத்தது புதன். இதுவும் புதன்கிழமை என்ற காலத்தை குறிக்கும் சொல். ஆக இங்கே காலை, ஐந்து மணி, புதன், இந்த மூன்று சொற்களும் இடம்பெறும். அடுத்தது சினை. சினை என்றால் உறுப்பு. ஒன்றன் உறுப்பினை குறிக்கும் சொல் சினை. இங்கே எவை எவை வரும்? முகம். முகம் என்பது நம் உடலின் ஒரு உறுப்பு, முகம் இடம்பெறும். தோகை. தோகை என்பது மயிலின் உடலில் உள்ள ஒரு உறுப்பு. ஆக இதுவும் சினையில் இடம்பெறும். இறக்கை. இறக்கை என்பதும் பறவையின் உடலில் உள்ள ஒரு உறுப்பு. அடுத்தது குணம். குணத்தில் எவை எவை இடம்பெறும்? வண்ணங்கள் இடம்பெறும். அதுக்கப்புறம் பெரியது, சிறியது, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் குணத்தில் தான் இடம்பெறும். இங்கே என்ன வரும்? செம்மை. செம்மை என்பது ஒரு வண்ணத்தை குறிக்கும், இதுவும் ஒரு குணம். ஆக செம்மை இடம்பெறும். பெரியது, இந்த சொல்லும் குணத்தில் இடம்பெறும். கடைசியா எது? தொழில்.
தொழில்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா ஒரு செயல் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். செயல் மாதிரி இருந்தா அதை நாம தொழில்ல எடுத்து எழுதிக்கலாம். எவை எவை வரும்? கேட்டல் வரும், வருதல் வரும், விளையாட்டு வரும். ஏன்னா கேட்டல் என்பது ஒரு செயல், வருதல் என்பது ஒரு செயல், விளையாட்டு என்பதும் ஒரு செயல். இவை அனைத்துமே தொழிற்பெயரில் இடம்பெறும். அடுத்தது பின்வரும் தொடர்களில் பொருத்தமான இடங்களில் ஆல் என்னும் உருபை சேர்த்து எழுதுக. எந்த இடத்துல ஆல் என்ற உருபை சேர்த்து எழுதினா பொருள் வருமோ, சரியான முறையில பொருள் பொருந்துற மாதிரி பொருள் வருமோ அந்த இடத்துல சேர்த்து எழுதணும். நாம சொல்லி பார்த்து எழுதுனா இது பொருத்தமா இருக்கும். ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? கல்லணை கரிகாலன் கட்டப்பட்டது இப்படி கொடுத்துருக்காங்க. இங்க எப்படி எழுதலாம்? கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது இப்படி எழுதலாம். ஒரு மாற்றத்துக்கு நீங்க இப்படி எழுதி பாருங்களேன். கல்லணையால் கரிகாலன் கட்டப்பட்டது இப்படி எழுதுனீங்கன்னா பொருள் பொருந்துதா? பொருந்தல இல்லையா? அப்படி சொல்லி பார்த்து இதை நீங்க எழுதணும், சரிங்களா? இரண்டாவதா என்ன தரப்பட்டிருக்கு? அறிஞர் அண்ணா தமது பேச்சு வன்மை மக்களை கவர்ந்தார் இப்படி இருக்கு. இதை நாம எப்படி எழுதலாம்? அறிஞர் அண்ணா தமது பேச்சு வன்மையால் மக்களை கவர்ந்தார் இப்படி எழுதலாம். மூன்று, திருக்குறள் குறள் வெண்பா என்னும் பாவகை ஆன நூல். இதை எப்படி எழுதுவது? திருக்குறள் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆன நூல் இப்படி எழுதலாம். நான்கு, மற்றவர்களுக்கு என் முடிந்த உதவிகளை செய்வேன். இதை எப்படி எழுதுவது? மற்றவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் இப்படி எழுதலாம். கடைசியா அவர் களிமண் பானை வனைந்தார். இதை எப்படி எழுதலாம்? அவர் களிமண்ணால் பானை வனைந்தார் இப்படி எழுதலாம். அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம்னு கொடுத்திருக்காங்க. ஒரு அலுவலக கடிதம் எப்படி இருக்கணும்னு குறிப்புகள் தரப்பட்டிருக்கு. அதை அடிப்படையா வச்சு நாம ஒரு கடிதம் எழுதணும். அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஐந்தாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா கடிதம் எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. என்ன கேட்டிருக்காங்க? உங்கள் பகுதியில் நூலகம் ஒன்று அமைத்து தர வேண்டி பொது நூலக இயக்குனருக்கு கடிதம் எழுதுக. நாம தான் கடிதம் எழுதியாகணும். எழுதுவோமா? முதல்ல என்ன எழுதலாம்? மேல தலைப்பு எழுதிடணும். என்ன தலைப்பு? நூலகம் வேண்டி விண்ணப்பம். இப்படி தலைப்பு எழுதிடலாம். அதுக்கப்புறமா இடப்பக்கத்துல அனுப்புனர்னு எழுதணும். எழுதிட்டு யார் இந்த கடிதத்தை எழுதுறோமோ அவங்களுடைய பெயரும் முகவரியும் இடம்பெற வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு இந்த முகவரியை நான் எழுதுறேன், சரிங்களா? காயினியன் காற்புள்ளி வடக்கு தெரு காற்புள்ளி வடலூர் காற்புள்ளி கடலூர் மாவட்டம் முற்றுப்புள்ளி எழுதிட்டோமா? அதுக்கப்புறம் பெறுநர் முகவரியை எழுதணும். அதாவது நாம யாருக்கு எழுதுறோமோ அவருடைய முகவரியை எழுத வேண்டும். இடப்பக்கத்துல பெறுநர்னு எழுதிட்டோமா? எழுதிட்டு யாருக்கு எழுதுறோம்? பொது நூலக இயக்குனருக்கு தான் நாம எழுதுறோம். அப்போ எப்படி எழுதணும்? உயர்திரு பொது நூலக இயக்குனர் அவர்கள் காற்புள்ளி பொது நூலகங்களின் இயக்குனரகம் காற்புள்ளி அண்ணா சாலை காற்புள்ளி சென்னை இரண்டு முற்றுப்புள்ளி. இந்த முகவரியை எழுதணும். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த முகவரி கிடைக்கும். அனுப்புனர் எழுதிட்டோம், பெறுநர் எழுதிட்டோம். அடுத்து என்ன எழுதணும்? அடுத்தது வணங்கற் பகுதி. அதாவது யாருக்கு எழுதுறோமோ அவங்கள நாம வணங்கணும், அதாவது விஷ் பண்ணணும் இல்லையா? எப்படி எழுதலாம்? மதிப்பிற்குரிய ஐயா இப்படி எழுதணும். எழுதிட்டு அதுக்கும் கீழே பொருள்னு எழுதணும். பொருள்னா நாம என்ன எழுத போறோமோ கடிதத்துல அந்த கடிதத்தின் சுருக்கத்தை எழுதணும். அதாவது ஒரு அரை பக்கம் கடிதம் எழுத போறோம்னா அதை ஒரு வரியில முடிக்கிற மாதிரி எழுதணும். அதாவது படிக்கிறவரு முழு கடிதத்தையும் படிப்பார். ஆனா அதை படிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு வரியை படிச்ச உடனே நாம என்ன கேட்க வரோங்கிறது அவர் புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு சுருக்கமா நாம நமக்கு வேண்டியதை கேட்கணும். இதுக்கு பெயர் தான் பொருள். பொருள்ல நாம இங்க எப்படி எழுதலாம்? நூலகம் அமைத்து தருதல் தொடர்பான விண்ணப்பம், இப்படி ஒரு வரியை எழுதிடலாம். இப்போ அவருக்கு நம்ம என்ன கேட்க வரோங்கிறது நல்லா புரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? சரி, முடிஞ்சது, பொருள் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வாங்க நாம நம்ம சொல்ல வேண்டிய கதையெல்லாம் இப்ப சொல்லலாம். எப்படி எழுதலாம்? வணக்கம் ஐயா இப்படி எழுதிடலாம். அதுக்கப்புறமா நாம சொல்லலாம், எங்கள் ஊரின் பெயர் வடலூர். இங்கே நாங்கள் வடக்கு தெருவில் வசிக்கிறோம். எங்கள் சுற்று வட்டார பகுதியில் நூலகம் இல்லை. வெகு தொலைவு சென்றால் மட்டுமே ஒரு நூலகம் உள்ளது. எங்கள் பகுதியில் மாணவ மாணவிகள், இல்லத்தரசிகள், ஓய்வு பெற்ற முதியோர் என நூலகத்திற்கு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் ஏராளமானோர் உள்ளோம். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கவும், தினசரி நாளிதழ்களை படிக்கவும், பொது அறிவு நூல்களை படிக்கவும் ஆர்வமுள்ளவர்கள் அதிகமாக உள்ளோம். எனவே எங்கள் பகுதியில் ஒரு நூலகத்தை அமைத்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். முற்றுப்புள்ளி வச்சுட்டு இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள காயினியன், அவர் தான் அனுப்புறார் இல்லையா கடிதத்தை, அதனால அவருடைய பெயரை எழுதணும். எழுதிட்டோமா? அதுக்கு நேரா இந்த பக்கம் இடப்பக்கத்துல நன்றின்னு ஒரு வார்த்தை எழுதணும். எழுதிட்டு அந்த நன்றிக்கு கீழே இடம், தேதி ரெண்டையும் நாம குறிப்பிட்டாகணும். இடம் எந்த இடம்? அவர் இருக்கிற இடம் வடலூர் தான் இல்லையா? வடலூர்னு எழுதிக்கலாம், ஒரு காற்புள்ளி போடலாம். அதுக்கு கீழே தேதி, எந்த தேதியில இந்த கடிதத்தை எழுதுகிறாரோ அந்த தேதியை எழுத வேண்டும். எழுதிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை இட்டுடணும்.
முடிஞ்சிருச்சுங்களா? இதுக்கப்புறமா கடைசியில உரை மேல் முகவரி இதையெல்லாம் எழுதிட்டோம். எழுதிட்டு அப்படியே விட்டுட்டா கடிதம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகுமா? போகாது இல்லையா? எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துடைய முகவரியை நாம மேலே எழுதணும். அதைத்தான் நாம உரைமேல் முகவரின்னு சொல்லுவோம். உரைமேல் முகவரி எது வரும்? பெறுநர்ல நாம என்ன எழுதினோமோ அதுதான் உரைமேல் முகவரியில் இடம்பெறும். அதை எடுத்து அப்படியே எழுத வேண்டியதுதான். பெறுநர்ல நாம என்ன எழுதணும்? உயர்திரு பொது நூலக இயக்குனர் அவர்கள், பொது நூலகங்களின் இயக்குநரகம், அண்ணா சாலை, சென்னை இரண்டு எழுதினோமா? அதை திரும்பவும் இங்க எழுதிட்டு நாம இதை கொண்டு போய் அஞ்சல் பெட்டியில் போட வேண்டும். இதை மாதிரி தான் ஒரு கடிதம் எழுதி சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நாம அனுப்பணும். சரிங்களா? அடுத்து வாங்க, மொழியோடு விளையாடு. கீழே உள்ள குறிப்புகளை பயன்படுத்தி கட்டத்தில் எழுத்துக்களை நிரப்புக. ஒன்று, காலையில் பள்ளி மணி டேஷ்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு நேரா ஆ கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு குறிப்பு கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? காலையில் பள்ளி மணி அடிக்கும் எழுதிக்கலாமா? அடுத்தடுத்து உள்ளதை நாமளா எழுதிக்க வேண்டியதுதான். இரண்டு, திரைப்படங்களில் விலங்குகள் டேஷ் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும். எப்படி எழுதலாம்? திரைப்படங்களில் விலங்குகள் நடிக்கும் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும். மூன்று, கதிரவன் காலையில் கிழக்கே டேஷ். கதிரவன் காலையில் கிழக்கே உதிக்கும். நான்கு, நாள்தோறும் செய்தித்தாள் டேஷ் வழக்கம் இருக்க வேண்டும். இங்கே என்ன வரும்? நாள்தோறும் செய்தித்தாள் வாசிக்கும் வழக்கம் இருக்க வேண்டும். இப்படி எழுதலாம். வாசிக்கும்ங்கிற சொல்லுக்கு பதிலா படிக்கும்ன்ற சொல் எழுதினாலும் சரியாதான் பொருந்தது. நாள்தோறும் செய்தித்தாள் படிக்கும் வழக்கம் இருக்க வேண்டும் அப்படி எழுதியிருந்தாலும் இங்க சரியான வகையில சொற்கள் பொருந்துகிறது. சரிங்களா? எப்படி விருப்பமோ அப்படி எழுதிக்கோங்க. அடுத்தது ஓரெழுத்து சொற்களால் நிரப்புக. ஒன்று, டேஷ் புல்லை மேயும். நாம ஓர் எழுத்துல தான் இதற்கான விடையை எழுதணும். எப்படி எழுதலாம்? ஆ புல்லை மேயும். ஆ என்றால் பசு, ஆவின் பால் சொல்றோம் இல்லையா? ஏன் அப்படி சொல்றோம்? பசுவின் பால் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நாம ஆவின் பால்னு சொல்றோம். அப்போ இங்க ஆ புல்லை மேயும். அடுத்தது இரண்டு, டேஷ் சுடும், தீ சுடும். மூன்று, டேஷ் பேசும், நா பேசும். நான்கு, டேஷ் பறக்கும், ஈ பறக்கும். ஐந்து, டேஷ் மனம் வீசும், பூ மனம் வீசும். அடுத்தது பின்வரும் எழுத்துகளுக்கு பொருள் எழுதுக.
எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தா கொடு இப்படி எழுதியிருக்காங்களா? மீதமுள்ளவைகளை நாம் எழுத வேண்டும். தீ நெருப்பு, பா பாட்டு, தை தை என்றால் தைத்தல் என்பது ஒரு பொருள், தை மாதம் என்பது இன்னொரு பொருள். அடுத்தது வை, வை என்றால் வைக்கோல் என்பது ஒரு பொருள், வைத்தல் என்பது இன்னொரு பொருள். இந்த வைக்கோலை தான் புல்லுன்னு சொல்லுவோம். அதாவது வைக்கோல் வந்து நெற்கதிரிலிருந்து தான் உருவாகுது இல்லையா? நெல் என்பதும் புல்லின் ஒரு இனம்தான். அதனால சில இடங்கள்ல புல் என்றும் எழுதியிருப்போம், குழப்பிக்காதீங்க. அடுத்தது ஐந்து என்ன கேட்டிருக்காங்க? My. My என்றால் கண்மையை குறிக்கும். அதை தான் நாம அஞ்சனம் என்று கூறுவோம். அடுத்தது பின்வரும் சொற்களை இருபொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. ஆறு, விளக்கு, படி, சொல், கல், மாலை, இடி. இந்த சொற்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு அவங்க ஆறுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆறு ஈ ஆறு கால்களை உடையது, தஞ்சாவூரில் காவிரி ஆறு பாய்கிறது. ஆறுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? இதே மாதிரி மற்றவைகளை நாம் எழுத வேண்டும். முயற்சி செய்யலாமா? விளக்கு. ஆசிரியர் பாடலின் பொருளை விளக்கினார். நேற்று என் வீட்டில் மின்சாரம் இல்லாததால் விளக்கு வெளிச்சத்தில் படித்தேன். படி, நேரத்தை வீணாக்காமல் படி. மின் தூக்கி பழுதானதால் படியேறி வந்தேன். சொல், பெரியோர் சொல் கேட்டு நடக்க வேண்டும். புதிய சொல்லை படிக்கும்போது எழுதி பார்த்து படிக்க வேண்டும். கல், இளமையில் கல் என்று ஔவையார் கூறினார். ஒற்றைக்கல் ரதங்களை மாமல்லபுரத்தில் காணலாம். மாலை, எனக்கு ரோஜாப்பூ மாலை மிகவும் பிடிக்கும். நான் இன்று மாலை சந்தைக்கு செல்கிறேன். இடி, நேற்று இரவு இடி இடித்தது. நடக்கும்போது அடுத்தவர் மேல் இடிக்காமல் நடக்க வேண்டும். மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.